கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக தளபதி வீடில்லா திட்டத்தின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இன்று ஒருவருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய நிர்வாகிகள். அதை திறந்து வைத்து இது மாதிரி இப்போ பார்வையிட போகிறேன். நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 இடத்துல வந்து பொள்ளாச்சியில் வந்து கழிவறை கட்டி கொடுத்திருந்தார்கள். இதுமாரி பல்வேறு தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி பல்வேறு உதவிகளை மக்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில்
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவங்க ஏதாவது போட்டி
அதை உங்களுக்கு நாங்கள் தெளிவாக தளபதி அவர்கள் வந்து அறிக்கையிலேயே அந்த இதுலேயே கட்சி ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டாரு, எங்களுடைய இலக்கு 2026 என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
2026ல தொண்டர்களோட வியூகம் எப்படி இருக்கும்? தலைவர் சொன்னது
அது எல்லாமே எழுச்சியாக இருக்குது, எல்லாருமே நல்லா செயல்படுறாங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி தராங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் 7 வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. இவங்களே வந்து தெற்கு மாவட்டத்திலேயே அவர் விக்கி அவர்கள் இன்னும் ஒரு 2 வீடு கட்டுவதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் செய்து இந்த மாதிரி பண்ணிட்டு
இதே போல மத்திய மாநில அரசுல பல்வேறு பிரச்சனை இருக்கு. நீட் பிரச்சனை இருக்குது. அதே போல கோவையை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது. டெக்ஸ்டைல் செக்டர் நிறைய ப்ராப்ளம் இருக்கு. உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
எல்லாமே நாங்கள் கலந்து ஆலோசித்து எங்கள் தலைவரிடம் கலந்து ஆலோசித்து அதற்குண்டான இதை வந்து நாங்கள் தெளிவாக சொல்வோம்.
தலைவரோட சுற்றுப்பயணம் ஏதாவது இந்த
அது
மாநாடு தொடர்பான தொடர்ச்சியான அது கேட்டே இருக்கிறாங்க. எல்லா ரசிகர் தரப்புலையுமே கட்சி தரப்புலையும் கேட்டே இருக்கிறாங்க.
எது மாநாடுக்கு இடத்த வந்து நாங்கள் தேர்வு செய்து கொண்டு இருக்கிறோம்.
மாநாடு தொடர்பாக மாநாடு
அந்த இடம்லாம் பார்த்த பிறகு தளபதியுடைய கவனத்துக்கு அவருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு சென்று அவர் எந்த இடத்த வந்து சூஸ் பண்ணுறாரோ அது எல்லாமே மிக விரைவில் அதெல்லாமே நியமிக்கப்படும்.
கட்சி பொறுப்பு பதவிகள் எப்படி வழங்கப்படும்?
தொண்டர்கள் என்ன சொல்றாங்க?